Welcome to P.L.RAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டிடத்தை சூரத்தில் திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. குஜராத் மாநிலத்தில் சூரத் வைர சந்தை கட்டிடத்தை பிரதமர் நரேந்திர மோடி டிசம்பர் 17 திறந்து வைத்தார். இதன் மூலம் அமெரிக்காவின் இராணுவ தலைமையகத்தை பின்னுக்கு தள்ளி உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டிடமாக உருவெடுத்துள்ளது. முக்கிய குறிப்புகள்: 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவ்வப்போது குஜராத் முதல்வராக இருந்த ஆனந்திபென் படேல் இந்த கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த கட்டிடம் 67 லட்சம் சதுர அடி பரப்பளவை கொண்டுள்ளது. இது 4500 வைர வர்த்தக அலுவலகங்களுடன் உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடமாக திகழ்கிறது. இதில் 300 சதுர அடி முதல் 1 லட்சம் சதுர அடி வரையிலான அலுவலகங்கள் உள்ளன. மேலும் இதில் 15 மாடிகளை கொண்ட 9 கோபுரங்கள் உள்ளன.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.